ஏ அமுதா, எனக்கு ஒரே ஒரு ஆசைதான் அமுதா. அப்படியே தங்க கடையில இருக்கும் பாத்தியா பொம்மை, அது கழுத்துல இருக்கும் பாத்தியா நகை.
என்னப்பா அதை ஆட்டைய போட்டுட்டு ஓடணுமா?
டேய் வாய மூடு,
இல்லப்பா, என்னால இல்லாத திருநாளா இன்னைக்கு நகை கட்ட பொம்மன்லாம் சொல்றியேப்பா, அதான் கேட்டேன். ஆட்டைய போட்டுட்டு இது எதுவும் ஓடிடாதப்பா, அப்புறம் எங்களை புடிச்சுக்க போறாங்க.
வாய மூடுறா.
அவன் சொல்றதும் சரிதாயா, உன்னையெல்லாம் நம்ப முடியாது. வீட்டுல 10 ரூபா இருந்தாலே ஆட்டையை போட்டு ஓடிடுவேன். அப்படி இருக்கும்போது நீ பொம்மை நகைன்னு சொல்லும் போதே பயமா இருக்கியா? நகைக்கடை பக்கம்லாம் போயிடாத, நீ போனாலும் உன்னை உள்ள விட மாட்டாங்க. அது வேற விஷயம். இந்த அசிங்கம் தேவையா?
அடச்சி, ரெண்டு பேரும் வாய மூடுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பீங்க.
அம்மா, அப்பா உலகத்துக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்ல வராருமா, என்னன்னு கேட்போம். சொல்லுங்க டாடி, சொல்லுங்க.
ஏ வாய மூடுறா, காமெடி பண்றானாமா, சிரிப்பே வரல. அடியே அமுதா, எனக்கு அந்த நகைக்கடையை பார்த்தாலே அந்த பொம்மைக்கு போட்டுருக்க நகையெல்லாம் எடுத்து உன் கழுத்துல போடணும்னே தோணும் தெரியுமா?
அப்படி எடுத்து போட்டா நகைக்கடை ஓனர் தூக்கி போட்டு மிதிப்பாருப்பா. காசு கொடுத்து வாங்கி போடணும்.
அடியே இவனை இங்கிட்டு இருந்து ஓட சொல்லு, இல்லைன்னு வச்சுக்க வெளுத்து கட்டி போடுவேன்.
டேய் கம்முன்னு இருடா, என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னன்னு கேட்போம். நீ சொல்லியா?
நீ கேளு. அந்த மாதிரி நகையா வாங்கி உன் கழுத்துல போட்டு அப்படியே எந்த விசேஷ இருந்தாலும் நல்லா பனாரசு சேலை காஞ்சிபுரம் பட்டெல்லாம் கட்டி அப்படியே நெத்தியில அப்படியே குங்கும கலர்ல பொட்டு எடுத்து பெரிய அண்டா சைஸ்ல வச்சு,
எம்மா, அப்பா உன்னைய கோமாளியாக்க முடிவு பண்ணிருச்சுமா.
இவன் கிடக்குறா லூசு பையன். அந்த மாதிரி அம்மன் மாதிரி உன்னை கொண்டு வரணும் அமுதா, அதுதான் எனக்கு ஆசை.
அதுக்கு உழைக்கணும்பா, கஷ்டப்பட்டு உழைச்சு காசு சம்பாரிச்சு அப்படியெல்லாம் போடணும். வாயில வடை சுடக்கூடாது, ஏன்னா அந்த வடையை திங்க முடியாதுப்பா.
அடியே என்ன இடத்துல இவனை பெத்த, சரியான நசலாயா இருக்கிறான்.
யோ, அவன் சின்னவனா இருந்தாலும் படிக்கிற பையன்யா, அவனுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லையே. அதெல்லாம் உழைச்சு சம்பாதிக்கணியா, இப்படி வாயில வடை சுட்டுக்கிட்டு இருந்தா?
இங்க வாரடி அமுதா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த வாய் இந்த ஊரே அடைக்கிற அளவுக்கு பேசும் பாரு. ஆன்மகம் பொண்டாட்டிக்கு எப்படி வாங்கி போட்டிருக்கான்னு. ஏய் என்னடா
இல்லப்பா, இருமல் வந்துருச்சு, அதான் இருமனே.
இப்படியே நீ பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒரே உருமா உருவி போடுவேன். வாய் மூடுறா.
டேய் கம்முன்னு இருடா, அந்த ஆளுதான் ஏதோ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கானா, நீ வேற.
ஏய் இன்ன வரைக்கும் நான் பேசுனதுல காமெடின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நான் என் மனசுல இருக்க ஆதங்கத்துல கொட்டினேன்டி.
கொட்டினது கிட்டினதெல்லாம் போதும், தூக்கம் வந்து போய் படுக்க போறேன்.
அமுதா குட்டி போய் படுக்கிறதெல்லாம் இருக்கட்டும்டா, ஒரு 200 ரூபா குடுறா.
எம்மா சொன்னேலம்மா, அப்பா எதுக்கோ அடி போடுதுன்னு பாத்தியில 200 ரூபாய்க்கு தம்மா அடி போட்டுக்கிட்டு இருக்கேன். அதானே பார்த்தேன், நீயாவது எனக்கு நகை எடுத்துட்டு வந்து போடுறதாவது. நான் கூட நினைச்சேன் நீ இவ்வளவு நல்லவனா மாறிட்டியோன்னு. இப்பதானே தெரியுது, எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, காசுக்கு தான் இந்த நடிப்பு போட்டுக்கிட்டு இருந்திய நீ.
என்ன அமுதா, இன்னும் 2 நாள்ல இடத்த கரையம் பண்ணி கொடுத்துட்டோம்னா காசு நம்ம கையில வரும். அந்த டைம்ல உனக்கு தானே நகை எடுத்து போட போறேன்.
கிழிச்ச நீ நகை எடுத்து போட்டு.
என்னமோ உழைச்சு போடுவானா, அதை விட்டுப்புட்டு இடத்த வித்து அதுல வர காசுல நீ போட போற.
என்னமுதா, என்னதான் இருந்தாலும் அதுவும் உழைச்ச காசு தானே.
ஆமா, உழைச்ச காசு. இந்த 2 நாள்ல வர காசை வச்சு நான் வேற பக்கம் இடம் வாங்கி போடணும்னு இருக்கேன். நீ நகை வாங்கி போடணும்னு இருக்கியா?
அடியே குந்தாணி, இப்ப நகையில தாண்டி சரியான ரேட்டு, சரியான வருமானம். இப்ப மட்டும் ஒரு பவுன் வாங்கணும்னு வச்சுக்க, இன்னும் 10 வருஷம் கழிச்சு அது எம்பிட்டு ரேட்டுக்கு போகும் தெரியுமா?
அதெல்லாம் போறது இருக்கட்டும், இப்ப நீ இங்க இருந்து போப்பா, இல்லைன்னா உத வாங்குவ.
அமுதா ப்ளீஸ் அமுதா, ஒரு 200 ரூபா, ஒரு 200 ரூபா.
போயிரு, இன்னும் எட்டி உதச்சிட போறேன் மூஞ்சிலேயே.
அமுதா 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 ப்ளீஸ் அமுதா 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 200 ரூபா அமுதா.
போயாங்கிட்டு. யோ காலை விடியா, யோ காலை விடு.
200 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லு, அப்பதான் விடுவேன்.
200 ரூபாய்க்கு 10 ரூபா கூட தர மாட்டேன், போங்கிட்டு.
அமுதா அமுதா ப்ளீஸ் அமுதா, 200 200 200 ரூபா. கட்டின புருஷன் காலில் விழுந்து கதறேன், கொஞ்சமாவது மனசு இறங்குறியா நீ?
போங்கிட்டு.
அடி பாவி சண்டாளி, எப்படி தள்ளி விட்டு போறா பாரு. இவளுக்கு போய் இடத்த கிரையம் பண்ணி கொடுத்தோன்னே நகை வாங்கி போடணும்னு நினைச்சேனே. 10 ரூபாய் கூட தர மாட்டேன் இவளுக்கெல்லாம். மொத்தத்துக்கு நானே வாங்கி போடுறேன்.
அம்மா கிட்ட கோத்து விட்டுற வேண்டியதான்.
ஆத்தி குட்டி சத்தம் இன்ன வரைக்கும் இங்க தான் நின்னுகிட்டு இருந்துச்சா. இது தெரியாம மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டேனே. போய் உள்ள போட்டு கொடுத்துருச்சுன்னா அவ வேற வந்து கொன்னு போடுவாளே. முதல்ல இங்க இருந்து ஓடிடுடா ஆரம்பம். சரி அப்ப நான் கிளம்புறேன். மறுபடியும் சண்டை கிண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
இங்க பாரியா, நான் ஒன்னும் சண்டை போட மாட்டேன். இந்த கிழவி கிட்ட சொல்லு, ஏன்னா அவ தான் நம்ம குடும்பத்தை கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கா நடு வீட்டுல நடு ரோட்லன்னு பார்க்காம. ஏண்டி நான் சும்மா ஒன்னும் பேச மாட்டேன்டி, நீங்க என்ன பண்றீங்களோ அதுக்கு தான் நான் பேசுவேன். இங்க பாரு, ரோட்ல வச்சு அத்தனை பேர் முன்னாடி அடிச்சதுக்கு உன்னைய பாரு என்ன பண்றேன்னு.
அட ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. எப்ப பார்த்தாலும் வாழு வாழுன்னு வீட்டுல கத்திக்கிட்டு என்ன ஆகுது ஆகுது? நான் உங்களுக்கு முக்கியம், பையன் வேணும்னா ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்க. சும்மா சும்மா சண்டை போட்டுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தையே தலைமுழுகிட்டு நான் பாட்டுக்கு இருந்துருவேன்.
எப்பா நான் ஒன்றும் பேசலையா, நான் வந்து எனக்கு நீ முக்கியம், என் பேராண்டி வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீயும் பேத்தியும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் ஒவ்வொன்றையும் பேசுவேன். சரி விடு, நான் எதுவும் பேச விரும்பல, எல்லாரும் இருக்காங்க.
இங்க பாருங்க அப்பாயி, உங்களுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி, பொறுமையா இருங்க. சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. என்னால சும்மா சும்மாலாம் வர முடியாது என் பொழப்பை கெடுத்துட்டு. எனக்கு வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்புறம் உங்களெல்லாம் உண்டுலன்னு ஆக்கிடுவேன். ஒழுங்கா இருங்க, நாங்கெல்லாம் போயிட்டு வரோம்.
சரிங்க மாமா, அத்தை பாட்டி போயிட்டு வரோம். ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. வந்து அப்போ நாங்களும் போயிட்டு வரோங்க, போயிட்டு கூப்பிட்றோங்க.
ஆ சரி போயிட்டு வாங்க. சரி வாங்க போலாம். டேய் சந்தோஷ். என்னப்பா? கல்யாண கடன் வேற இருக்கு, சம்பளம் வாங்கியாச்சுன்னா கொடுத்துட்டு போக வேண்டியதானே? சும்மா வரவும் போறவும் வரவும் போறவும் தான் எவன் சம்பளம் கொடுப்பான்? ஏண்டா உன் கல்யாணத்துக்கு வாங்கினது தானடா? மொய் காசு 1.5 லட்சம் ரூபா வந்துச்சு. அது போக நானும் ஒரு 50,000 60,000 பக்கம் கொடுத்துருக்கேன். அப்புறம் இந்த நகையெல்லாம் போட்ட மோதிரம் அதெல்லாம் அடகு வச்சிங்க. அடகு வச்சு அந்த கடனையும் அடைச்சிட்டேன்னு சொன்னீங்க. இப்போ என்ன மறுபடியும் மறுபடியும் காசுன்றீங்க?
ஏண்டா அப்ப நான் போய் சொல்லி ஏமாத்தி உங்ககிட்ட காசு வாங்கி திங்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நீ?
இத பேசுனதுக்கு தான் ஐயா, இத பேசுனதுக்கு தான் என்கிட்ட புடிச்சுக்கிட்டு வந்துட்டா. இங்க பாருடா சந்தோஷ், நீ காசு கொடுக்க வேணாம், ஒண்ணும் கொடுக்க வேணாம். உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்ல, நாங்களே ஏதாவது பாத்துக்கிறோம். நான் எதையாவது உன்னை அடகு வச்சோ இல்ல என் தலையை வித்து கூட நான் கடன் அடிச்சிட்டு போறேன்.
இங்க பாருங்க, எவ்வளோ கல்யாணத்துக்கு செலவானுச்சு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். தெரியாம ஒன்றும் இல்லை. நீங்க எங்கேயோ கடன் வாங்கினதை என் தலையில கட்டலான்னு பாக்குறீங்க, அதுவும் எனக்கு தெரியும்.
ஏண்டா பெத்தவங்க வாங்கின கடனை பிள்ளைங்க அடைக்க கூடாதா? பெத்தவங்க சொத்து வாங்கி வச்சா மட்டும் வாங்கிக்கிறீங்கல்ல?
அதானே இப்போ உண்மை வெளியே வந்துச்சு பாத்தீங்களா?
அப்படி போடுறேன் என் சிங்கக்குட்டி. இதுக்கு தாண்டா நான் சண்டைக்கு போனேன். அதுக்கு தான் என்ன அந்த அளவுக்கு பேசிட்டு உங்க ஆத்தாக்காரி.
முடிவா என்ன சொல்ற? 50,000 ரூபாய் நான் கடன் வாங்கி வச்சிருக்கேன், கட்டுறியா இல்லையா?
என்னால முடியாது, உங்களால முடிஞ்சதை பாத்துக்கங்க.
ஏண்டா உன்னை படிக்க வச்சு இம்புட்டு தூரம் ஆளாக்கி ஒரு நல்ல வேலையில நிக்கனா அதுக்கு காரணம் யாரு? நான்டா.
நீங்க என்ன படிக்க வச்சீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நான் ஒவ்வொரு தடவை வாங்குற சம்பளத்தையும் உங்க கையில தான் கொடுத்துட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் எனக்குன்னு 10 ரூபா கூட செலவு பண்ணது கிடையாது. இப்பதான் நானே இத்தனை வருஷம் கழிச்சு என் மனைவியை கூட்டிட்டு போய் வச்சேன். அதுக்கே அத்தனை சண்டை, அத்தனை பிரச்சனை. என்னால இதுக்கு மேல ஒத்த ரூபா கூட கொடுக்க முடியாது. நீங்க அங்க இங்கன்னு வேணும்னு கடன் வாங்கி உங்க பிள்ளைங்களுக்கு செய்யறதுக்கு நான் எதுக்கு தரணும்?
ஏண்டா கடன்காரன் வந்து என் கழுத்தை பிடிச்சா போ, பரவாயில்ல.
எவன் எதையோ பிடிச்சிட்டு போட்டோம், அது எனக்கு தேவையில்லை. ஏற்கனவே அவளுக்கு மாடை வாங்கி கொடுத்தீங்க, இப்ப அவ சந்தோஷமா இருக்கா. நான் மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் வாங்கி கடனை வாங்கி கொடுத்து கடனை வாங்கி கொடுத்துட்டு கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்கணுமா? அவன் சின்னவளுக்கு கல்யாணம் பண்ணணும், சின்னவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி 20 பவுனை சேர்த்து வச்சேன். இப்ப தங்கம் விற்கிற விலைக்கு 20 பவுன் எத்தனை ரூபாய்க்கு விற்கிது தெரியுங்களா? 45 லட்சம் ரூபா நகையை அப்படியே ஆட்டையை போட்டுட்டு ஓடுனா. அந்த காசு மொத்தமும் என்னோட சம்பாத்தியம். அப்படி இருக்கும்போது எனக்கு எந்த அளவுக்கு வயித்தெரிச்சலா இருக்கும். இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்காம எல்லாரும் அனுபவிக்கிறாங்களேன்னு. இதுக்கு மேல என்னால 10 ரூபா கூட தர முடியாது. முடிச்சதை பாத்துக்கோங்க. இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு செலவுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன், இனிமே அதுவும் தர முடியாது.
அதுதான் சரி. இவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து பழக்க கூடாதியா, கொடுத்து பழக்கணும்ல, அதுதான் இப்ப இங்க வந்து நிக்குது.
எனக்கு மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
போயா ராசா, போயா ராசா. எத்தனை நாள் பையன் மனசுக்குள்ள வச்சிருந்ததெல்லாம் பொங்கி வெடிச்சு தள்ளிட்டு போயிட்டான்.
ஏமா வாய மூடுமா.
என்ன மூடுறது இருக்கட்டும்டா, முதல்ல உங்க ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. புள்ள கிட்ட புடிங்கி திங்கிறீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பு. சீ. என்னங்க புள்ள புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு நம்ம தலையிலே மிளகாயடி அரைச்சிட்டாங்க. இனிமே வந்துட்டு நமக்கு யாரும் இல்லைங்க, நம்ம மாப்பிள்ளை இருக்காருங்க, அவருக்கு எது வேணாலும் செஞ்சுட்டு போலாங்க. இனிமே யாரை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி இனி எதை வேணாலும் பண்ணிக்கலாம். ஆமா, எந்திரிச்சு நிக்கவே அவளுக்கு வக்கு இல்லையாமா. எந்திரிச்ச பாயெடுத்தே மடிச்சு வைக்க தெரியாத இவ வேலைக்கு போய் சம்பாரிச்சு நிக்கிறானா. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் நடக்கிற கதையா? என் மாமனோட மனசு மல்லிகைப்பு போலே பொன்னானது.
நம்ம பொண்டாட்டியா இது? மல்லிப்பூலாம் வச்சா அழகா இருக்காளே காஞ்சனா.
வந்துட்டீங்களா? இருங்க, போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன தலையில பூவு புது சேலையெல்லாம் கட்டி இருக்கு, அழகா இருக்கியே. இன்னைக்குதான் கல்யாணம் ஆன புதுசுல எப்படி அழகா இருந்தியோ அந்த மாதிரி இருக்க.
போங்கங்க.
போங்கங்களா?
என்ன சாப்பாடாக்குன்னு?
சோறாக்கி வச்சிருக்கேன், நாட்டுக்கோழியை அடிச்சு குழம்பு வச்சு வச்சிருக்கேன், அப்புறம் ஈரலை ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன், ரசம் வச்சு 2 அப்பளத்தை பொரிச்சு வச்சிருக்கேன். சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், என்ன அவசரம்?
ஏங்க பசியோடு இருப்பீங்க, சாப்பிடுங்கங்க.
சரி, கொஞ்சம் நவுரு உட்கார்றதுக்கு. நல்ல நினப்போட இருக்கா. இப்பயே அப்படியே அதை பேசிட வேண்டித்தான். நீசா காதுல போட்டு விடுவோம். உக்காரு, எதுக்கு நின்னுகிட்டு இருக்கிறவ?
இருக்கட்டுங்க.
அட உட்காரம்மா உட்காரு.
என்னங்க நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க.
நானே உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு இருக்கேன், நீ சொல்றியா? சரி சொல்லு காஞ்சனா, என்ன விஷயம்?
ஏங்க நானும் கூட உங்களை என்னமோ நினச்சேங்க. ஆனால் என் வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு ஒன்றையும் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. அத்தையை எத்தனை மாதம் எத்தனை வருஷம் ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன், இங்கே இருக்கட்டும். நீங்கள் உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குங்க. இவ்வளோ நல்லவர்னு தெரியாமல் எத்தனை நாள் உங்களை எவ்வளவோ பேசியிருக்கேங்க. நீங்கள் வேலை வெட்டிக்கணும் எங்கேயும் போவேணாங்க, நான் பார்த்துக்கிறேங்க. நீங்கள் சந்தோஷமாக இருங்க, அதுவே போதும் எனக்கு.
இதுல என்ன இருக்கு? உன் குடும்பம் என் குடும்பம்ன்ற நம்ம குடும்பம். நம்ம அத்தை மாமாவுக்கு நம்ம தானே இருக்கோம். அவங்களையே வந்து வீட்டை விட்டு போக சொன்னாலும் அவங்க எங்கேயும் போய் கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்கு வரட்டும், நம்ம கூட இருக்கட்டும், நம்ம பார்த்துப்போம். நம்ம என்ன அவங்களுக்கு மட்டும் என்ன தனியா உழ வச்சு ஆக்க போறோம்? நம்ம சாப்பிடறதுல ஒரு புடி சோறு சாப்பிட போறாங்க, அதுக்கு போய் நம்ம போய் கணக்கு பார்க்க முடியுமா? உன் தம்பியெல்லாம் பாப்பா வைப்பாங்களா, நீ எல்லாம் கனவுல கூட காணாத, சரியா? அவங்கள நம்ம தான் பார்க்கணும், நம்மளோட கடமை அது.
சரிங்க.
காஞ்சனா, இன்னைக்கு ஒரு சங்கதி ஒண்ணு கேள்விப்பட்டேன், உண்மையா?
என்னதுங்க?
நான் வந்துகிட்டு இருந்தேன். அப்ப நம்ம ஊர்ல நிறைய பேர்கிட்ட வந்து பைபாஸ் போடுறதுனால நிலம் வாங்குறாங்களாமா. ஏதோ 2 நாள்ல காசு ஏதோ தர போறாங்களாமா. நம்ம மாமாவோட காடும் வந்திருக்குதோ சொல்லிக்கிட்டாங்களே.
ஆமாங்க, அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ஏதோ 10 லட்ச ரூபா கூட தருவாங்க அப்படி இப்படின்னாரு.
10 லட்சம் ரூபா தராங்களா? ஓஹோ, எனக்கு அது தெரியல பாரு. சரி சரி, அவங்க காசு எதுக்கு நமக்கு, அவங்க வச்சுட்டு சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். ஏன்னா சந்தோஷம் பார்க்கல வைக்கல, அவங்களுக்குன்னு ஏதாவது ஒண்ணு வேணும்ல.
இல்லைங்க, அப்பா இன்னைக்கு நீங்கள் தொழில் செய்கிறேன்னு சொல்லி காசு கேட்டு தர முடியலன்னு சொன்னாங்கல்ல, அதனால இந்த விஷயம் சந்தோஷ் கிட்ட கூட சொல்ல வேணாம், நான் இதை எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்காருங்க.
ஏய், என்ன சொல்ற?
ஆமாங்க, அப்பா சொன்னார். அன்னைக்கு அவளுக்கு மட்டும் நம்ம 20 பவுன் போட்டு உனக்கு 10 பவுன் தானே போட்டிருக்கோம். எப்படி பார்த்தாலும் இப்போ வாங்கினாலும் எப்படி ஒரு அமௌண்ட் வந்துடும். ஆனால் கையில் காசு இல்லை, நம்ம நேரத்துக்கு இந்த இடத்தையும் விற்கிறேன்றாங்க, இதில் வரும், வந்தோடனே நான் அதை சந்தோஷத்துக்கு தெரியாமல் கொடுக்குறேன், மாப்பிள்ளையை தொழில் பண்ணி நல்லா இருக்க சொல்லு அப்படின்னாருங்க.
இந்த விஷயம் உன் தம்பிக்கு தெரிஞ்சா ஆடான்னு ஆடிடுவானே.
ஏங்க அவனா என்ன கஷ்டப்பட்டு சம்பாரிச்சான்? மொதப்படி பார்த்தா அந்த வீட்டுக்கு மூத்த வாரிசு நான் தான், எனக்கு தான் அந்த மொத்த பணமும் வரணும். சின்னவளும் அங்கே போயிட்டா, என்ன படிக்க வச்சாங்களா? ஒன்றும் கிடையாது. அவனை படிக்க வச்சாங்க, அவனுக்கு செலவு பண்ணாங்கல்ல, அவனுக்கு முறைப்படி கல்யாணமும் பண்ணாங்க. எனக்கு என்ன அப்படியா பண்ணாங்க? ஒன்றும் கிடையாது. அவளுக்கு உண்டான பங்கு போயிருச்சு, இனி வர பணம் நமக்கு தானே வரணும்.
ஏய், இந்த விஷயம் தெரிஞ்சா உன் தம்பிக்கு தான் ஆட்டம் கட்டிட போறான்.
அதனால தாங்க இந்த விஷயம் கூட அவங்ககிட்ட சொல்லாமல் எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு காதுங்காதும் வச்ச மாதிரி முடிச்சு போடணும்னு அப்பா சொல்லிட்டாருங்க. அதனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தொழில் பண்ணுறதுக்கு அம்மாவும் அப்பாவும் காசு தருவாங்க. நீங்கள் தொழில் பண்ணி அந்த உமா புருஷன் இருக்கானே அந்த ஊதாரி, ரோட்ல பொறுக்கி தின்னவன். அவன் முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணுங்க. அவ ஏதோ புது புருஷனை பார்த்த மாதிரி என்ன ஆட்டம் கட்டுறா தெரியுமா? அவன் முன்னாடி நம்ம ஜம்முன்னு வாழ்ந்து காட்டணுங்க. அதுதாங்க என்னோட ஆசையே. உங்களை எல்லாரும் மதிக்கிற மாதிரி ஒரு ஆளாக்கணுங்க. அதுதாங்க என்னோட ஆசை.
என் மேல எம்புட்டு உயிரா இருக்க. உன்னை நல்லா பாத்துப்பேன் காஞ்சனா, உன்னை நல்லா பாத்துப்பேன். ஐயோ ஐயோ, இப்படிதான் நடக்க போகுதுன்னு தெரியாம நம்மளும் என்னென்ன நடிப்பு நடிச்சு நடிச்சிட்டோம். சரி, எப்படியோ காசு வருதே, அது போதும் எனக்கு.